தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி 26வது வார்டுக்குட்பட்ட டவுன் ஸ்ரீமந்திரமூர்த்தி மேல்நிலைப் பள்ளியில் வைத்து இன்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜகோபாலன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக 26வது வார்டு கவுன்சிலரும் மத்திய மாவட்ட திமுக மகளிர் அணி துணை அமைப்பாளருமான பிரபா சங்கரி, மத்திய மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் பொன்னையா பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக இளைஞரணி விஸ்வநாதன், பிரதிநிதி சங்கரன், நாட்டாமை தண்டபாணி, முன்னாள் இராணுவப் படை வீரர் முருகன், இசக்கிமுத்து, பாலு சுடலை, மாநகராட்சி அந்தோணி, பள்ளி தமிழ் ஆசிரியர் சுபா, அறிவியல் ஆசிரியர் ஸ்டாலின், உடற்கல்வி ஆசிரியர் சுந்தர்ராஜ், அலுவலர் நம்பி மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
திராவிட மாடல் அரசும் நமது தமிழக முதல்வர் அவர்களும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறார். அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான அனைத்து உதவிகளையும் நமது முதல்வர் அவர்கள் செய்து வருகிறார்கள். I wish you all the best for your success in your life. Thank you for participating.
வேற பொம்பளை பிள்ளை.
இல்லை, பாய்ஸ்.
ஓகே.